சங்கி அப்படின்றதுக்கு புதிய ஒரு அர்த்தத்தை கொடுத்தாரு நம்ம சீமான் அவர்கள். எப்போடான்னா ரஜினியை சந்தித்த பிறகு இவங்களுடைய சந்திப்பு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக அரசியல்ல மாறியது. அதே போல எதிரும் புதிருமாக இருந்த ரஜினி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு நபர் ரஜினியை சந்திச்சிருக்காங்க. என்னப்பா எதிரும் புதிருமா இருந்தவங்க திடீர்னு வந்து சந்திப்புலாம் மேற்கொண்டிருக்காங்க, என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுதான் மேட்ரா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் வெளியே வந்திருக்குங்க. அதாவது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ரஜினி வர்சஸ் பாட்டாளி மக்கள் கட்சி எப்பவுமே வந்து ஆகவே ஆகாது. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஏழாம் பொருத்தம் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாபா படத்துல ரெண்டு பேர்த்துக்கும் பகை அப்படின்றது பெரிய அளவில் இருந்தது. பார்த்துக்கலாமா அப்படின்ற மாதிரி தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் ரஜினியோட ரசிகர்களுமே வந்து கடுமையாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதற்கு காரணம் என்னடா அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல வெளியான பாபா திரைப்படம். அந்த காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியோட வளர்ச்சி அப்படின்றது பயங்கரமா உச்சத்துல இருந்த ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் ராமதாஸ் அவர்கள் ரஜினி அந்த சிகரெட் பிடிக்கிற அந்த ஸ்டைல் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரஜினியுடைய பலமே. பாபா படத்துல அவர் புகைப்பிடிப்பது போன்ற காட்சிகளை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்துகிறாங்க, உண்டாக்குறாங்க. ஸோ சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர் இவர் எப்படி பண்ணால் வந்து அவரை பின்தொடரக்கூடிய இளைஞர்களும் வந்து மதுவுக்கும் இது மாதிரி புகையிலுக்கும் வந்து அடிமையாகுவாங்க. இதெல்லாம் வந்து முன்னணி நடிகர்கள் வந்து ரஜினிகாந்த் இது மாதிரியான காட்சிகள்லாம் நடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பாமக ஒரு பக்கம் போராட்டத்தை நடத்த, அதே நேரத்தில் சில இடங்கள்லாம் வந்து இந்த படம் வெளியிடும் பொழுது திரை கிழிக்கப்பட்டது, அதே காட்சிகள் நீக்கப்படாமல் போட்டதுனால சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படப்பெட்டி இருக்கு பார்த்தீங்களா, ரீல் பெட்டி, அந்த பெட்டிலாம் வந்து கடத்தப்பட்டது. இதனால பாமகவிற்கும் ரஜினிக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் அப்பப்ப நடந்துகிட்டே தான் இருந்தது. இந்த சம்பவம் முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி நாலுல எம்பி தேர்தல் வருது. இந்த தேர்தலில் திமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைக்கிறாங்க. கூட்டணி அமைச்சு ஆறு தொகுதிகளில் போட்டியிடுறாங்க. இந்த ஆறு தொகுதிகள்லையுமே பாட்டாளி மக்கள் கட்சியை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு ரஜினி ஒரு திட்டத்தை தீட்டுறாரு. அதற்காக வந்து தன்னுடைய ரசிகர்களை எல்லாத்தையும் அந்த ஆறு தொகுதிகளை மட்டும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக அரசு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி களத்துல இறக்கி விடுறாங்க. அதே நேரத்துல என்னுடைய ரசிகர்கள் எல்லாருமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்னடா அப்படின்னா ராமதாஸ் அவர்களுடைய பேத்தி அன்புமணியினுடைய மகள் சங்கமித்ரா அவர்கள் ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா மக்கள் தொலைக்காட்சியில பொறுத்தவரையில சினிமா பாட்டே போட மாட்டாங்க. சினிமா அப்படின்றது இந்த கட்சிக்கும் இந்த சினிமாவுக்கும் ரொம்ப தூரம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களே வந்து சினிமா துறையில இறங்கவும் செஞ்சிருக்காங்க. அதுவும் ராமதாஸ் அவர்களுடைய பேத்தி ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்க. அலங்கு அப்படின்ற ஒரு படத்தை தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துல ஏதாவது சாதி ரீதியாக அரசியல் பேசப்பட்டிருக்குமா அப்படின்னு பார்த்தா ஸோ அது மாதிரி எந்த ஒரு காட்சிகளும் வைக்கப்படல. இந்த படம் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா உயிர்களும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக்லாம் வச்சிருக்காங்க. பட் படத்தில் பார்த்தா தான் தெரியும் எங்கேயாவது அரசியல் சாதி அரசியல் பேசப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்தினுடைய ட்ரெய்லரை நம்ம ரஜினிகாந்த் தான் வெளியிடணும் அப்படின்னு சொல்லி ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களுடைய மகள் விருப்பப்பட்டிருக்காங்க. அதனால அதனால ரஜினிகாந்த் அவர்களை போய் பார்த்து சந்தித்து நீங்க தான் வந்து இந்த ட்ரெய்லரை வெளியிடணும் அப்படின்ற மாதிரி பேசி அவரு ரஜினி அவர்கள் இந்த ட்ரெய்லர்லாம் பார்த்ததற்கு பிறகு அவர் கையால வந்து ட்ரெய்லர் வெளியிடப்பட்டதாகவும் கூறப்படுதுங்க. ஸோ ரஜினி அவர்களும் வந்து எந்த ஒரு பழைய பகையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் அந்த படத்தினோட ட்ரெய்லரை இவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இவருடைய பிறந்தநாளுக்கு, ரஜினியுடைய பிறந்தநாளுக்கு மறுபடியும் பாபா படம் ரிலீஸ் பண்ண போறாங்களே, ஸோ நீங்க தான் பண்ண போறீங்களா அப்படின்னு அன்புமணியிடம் செய்தியாளர்களை கேட்கும் பொழுது ரஜினியை பொறுத்தவரையிலும் ஒரு சமுதாய பொறுப்பு மிக்க ஒரு நபர். அவருக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்றது தெரியும், எதை தவிர்க்கணுன்றது தெரியும், எதை தவிர்க்க கூடாது அப்படின்றதும் அவருக்கு நல்லாக தெரியும். இதெல்லாம் வந்து பேசிட்டு இருக்க முடியாதுங்க. அவர் மட்டும் தான் இப்போ புகைப்பிடிக்கிறாரா, எத்தனை படங்கள்ல வந்து இப்போ புகைப்பிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரஜினிக்கு ஆதரவாக அன்புமணி அவர்கள் பேசியிருக்காரு. அதனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ரஜினிகாந்திற்கும் இருந்த நீண்ட நாள் பகை அப்படின்றது இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும்பா, ஏன் வந்து பாபா படத்தை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்தாங்க அப்படின்னா அதற்கும் ஒரு காரணம் வந்து சொல்லப்படுது. புனித் ராஜ்குமார் அவர்களுடைய அப்பு அப்படின்ற படத்தை வெளியீட்டு விழாவில் வீரப்பனை வந்து வேட்டையாடணும் அப்படின்னு சொல்லி ரஜினி பேசியதாகவும் அதற்காகவே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரஜினி மிக கடுமையாக எதிர்த்ததாகவும் அதற்கு அவருடைய படங்களை வந்து காரணமாக வைத்து அவரை எப்படியாவது பழிவாங்கணும் அப்படின்றதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற போராட்டங்களை செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த பக்கம் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு முட்டல் மோதல் இருந்து வந்ததாகவும் கூறப்பட்ட நிலையில இப்போ அந்த முட்டல் மோதல்லாம் வந்து ஒரு சமாதானமான ஒரு நிலைக்கு சமாதானத்தை எட்டியிருக்கே அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு சந்திப்புனால டிசம்பர் இருபத்தி ஏழு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துல ஏதாவது அரசியல் இருக்குமா அப்படின்றத, சாதி ரீதியான அரசியல் இருக்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போ ஓட்டுறது கிளம்புறது நான் சதீஷ் பாய்.